என்னவோ தீபாவளி அம்மா வா பாப்பா என்ன குளிக்க வைக்கிறேன்னு கூட்டிகிட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மா கிட்ட நான் சிக்கியிருக்கிறேன்னு நினைக்காதீங்க, அம்மா தான் என்கிட்ட சிக்கியிருக்காங்க. குளிக்க வைக்கிறேன்னு கூட்டிகிட்டு போய் எங்கள் அம்மாவை நான் என்ன பாடுபடுத்தியிருக்கிறேன்னு வீடியோ முழுசாக பார்த்துட்டு சொல்லுங்கள். எப்போவுமே அப்பாவும் அண்ணாவும் தான் என்னை குளிக்க வைக்குவாங்க. இன்றைக்கி என்னை குளிக்க வைக்கிறேன்னு கொண்டு போய் அவங்க என்கிட்ட எப்படி சிக்கியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்களேன். வீடியோ முழுசாக பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
கொஞ்சம் குளிக்க வச்சிடலாம். இன்னைக்கு நான் எப்படி குளிக்க வைக்குவேனே தெரியல. என் பாப்பாக்கு இல்லையே. இப்படிதான் என்கிட்ட குளிக்குவாங்க பாருங்க. வெளியே இப்படி வச்சா நான் எப்படி பார்த்தீங்களா எப்படின்னு? அப்பானா பரவாயில்ல, அம்மானா பரவாயில்ல, அம்மா இப்படிதான் அம்மா உட்காந்தெல்லாம் குளிக்க வைக்க முடியாது. என்ன பண்ணணும்னா நல்லா எடுத்து வச்சு விட்டுறணும். நம்மக்கிட்ட வந்து ஓடி இருக்கு பாப்பா. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா மட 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 மடன்னு ரொம்ப நேரம் பண்ணாமல் மட மடன்னு குளிக்க வச்சிடணும். தூங்கிட்டு இருந்தால கூப்பிட்டு வந்து குளிக்க வைக்கிறியா? அப்படியா பாப்பா? ம், சரிதானே? பார்த்தீங்களா எப்படின்னு? அப்பாக்கெல்லாம் ஈஸியாக குளிச்சுப்பாங்க. அம்மாக்கிட்ட மட்டும் குளிக்க வைக்கிறதுக்குள்ள அம்மா போதும். அண்ணாக்கும் அப்பாக்கும் கொஞ்சம் வேலை, அதனால சரி நம்ம குளிக்க வச்சிருவோம் இன்னைக்கு. நாளைக்கு தீபாவளி வருதுல்ல, தீபாவளி குளியல் நம்ம குளிக்க வச்சிடலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்தா பார்த்தீங்களா எப்படின்னு? என்கிட்ட நிற்கவே மாட்டா. இப்போ பாருங்க தோல் மேலாம் ஏறிக்கலாம் இல்லையா? இப்படி திரும்பிக்க, அந்த கால் தேய்ச்சிக்கலாம். எப்படியாவது காப்பாத்துங்க, ஓடிடலாம். அப்படிதானே பாப்பா? உட்காரக்கூடாது, இங்க வா, இங்க வா, கிட்ட அங்க போகக்கூடாது. ஐயோ திரும்பிக்க.
இங்க வா, இங்க உத்தராத பாப்பா, இங்க வா பாப்பா. அண்ணனா கொஞ்சம் ரொம்ப நேரம் குளிக்க வைக்குவாங்க. நம்மளால ரொம்ப நேரம் குளிக்க வைக்க முடியாது, நிற்க மாட்டா. இப்போ நம்மள ஃபுல்லாக நனைச்சி விட்டுட்டு இவ்வளோ குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் ஈரமாயிரும் பாருங்க. வாமா கிட்டமா. பார்த்தீங்களா, இப்படிதான் ஏறி நின்னா. சீக்கிரமா ஒரு குளியல். அழகாயிட்டியா? அழகாயிட்டா. பிங்கி பாப்பா அழகாயிட்டாங்க பார்த்தீங்களா, அழகாயிட்டாங்க. நான் இப்படி தான் பிங்கி பாப்பாவை குளிக்க வைக்கிறேன். ரொம்ப லேட்டாக நேரம் கழிச்சு ரொம்ப நேரமாக குளிக்க வைக்க முடியாது, ஓடிடுவாங்க. அதனால் கொஞ்சமாக சீக்கிரமாக மடமடன்னு குளிக்க வச்சாட்டோம்னா சரியாக இருக்கும்.
திரும்ப. எப்படி எங்கள் குளியல்? எப்படி எங்கள் குளியல் கேளு. அம்மா எப்படி என்னை குளிக்க வச்சாங்க? நான் குளிச்சிட்டேன். தீபாவளி குளியல். தீபாவளி குளியல். போடு. மேலே இரு கொஞ்ச நேரம்.